அண்மையிலேயே தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் சிலோன் மீடியா பத்தின் பொருளாளர் சகோதரர் நூருல்ஹுதா உமர் தாக்கப்பட்டு வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தார். இது இது வந்து இரண்டாவது அம்பாறை மாவட்டத்திலே ஊடக தாக்கப்பட்ட இரண்டாவது சம்பவமாக பார்க்கின்றோம். ஊடகவியலாளர் என்பது அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் தனது கடமையில் இருந்து கொண்டிருக்கின்றவர். இந்த தாக்குதலுக்கு மேற்கொண்டவர்கள் அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர் சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் கண்டிப்பாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இது முறை போலீஸில் முறைப்பாடு செய்யப்பட்டு இதுவரையில் அவர் கைது செய்யப்படாமல் தப்பித்துக் கொண்டிருக்கின்றார். இது போலீஸ் வந்து ஒரு பக்கச்சார்பாக நடந்து கொள்வதா என்பது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் எதிர்காலத்தில் போலீஸ் மாதிரியுடன் நாங்கள் இது சம்பந்தமாக முறையீட்டை மேற்கொள்கிற போது ஊடக அமைச்சருக்கும் இந்த ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பு இலங்கையில் மிகவும் பலவீனமாக இருக்கின்றது நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பினை இந்த அரசாங்கம் வந்து மிகவும் தெளிவாக அவர்கள் பாதுகாப்பினை வழங்க வேண்டும். சில பேர் முகநூலிலே ஊடக கடமை இல்லாத போது ஒருவர் தாக்கப்பட்டால் சொந்த பிரச்சனை என்று சிலர் விமர்சிப்பதை நாங்கள் காணக்கூடிய அவ்வாறு இல்லை. ஊடகவியலாளர் என்பது அவர் முழு நேர ஊடகவியலாளர் தான் நாங்கள் பார்க்கின்றோம். அவர் எந்நேரமும் இந்த சமூகத்துக்காக ஊடகவியலாளர் தனது கருத்துக்களை வெளிவழி துணி துணிந்து செயற்படும். நூருல் ஹுதா என்பவர் தனது கருத்துக்களை எழுத்துக்கள் மூலம் இன்று மிகவும் ஆணித்தரமாக கூறுகின்ற ஒரு ஊடகவியலாளராக நான் காண்கின்றேன். ஆகவே இந்த ஊடகவியலாளர் தாக்கப்பட்ட சம்பவம் வந்து எதிர் எதிர்காலத்தில் இவருக்கு கிடைக்கிற நீதி நிவாரணத்தின் மூலமாக ஏனைய இவர்கள் பாடமாக அமைய வேண்டும். ஏனென்றால் அரசியல்வாதிகள் தங்களது தேவைக்காக பயன்படுத்திவிட்டு ஊடகங்களை இவ்வாறான குறைத்து மதிப்பிடும் சக்தியை நாங்கள் முறியடிக்கிறதுக்காக நாங்கள் இது சம்பந்தமாக அம்பாறை மாவட்ட எஸ்எஃபி அவரிடம் இது சம்பந்தமாக சந்திக்க இருக்கிறோம். என்றால் எங்களுக்கு மிகவும் பலவீனமான ஒரு செயற்பாடாக தான் பார்க்கின்றோம். ஊடகவியலாளர்கள் இதுவரை தாக்கப்பட்டும் அவர் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டும் இதுவரை தாக்கியவர் கைது செய்யப்படவில்லை. அவர் அந்த இன்றைய நட நேற்று இன்று அந்த நடந்த இன்று நடைபெற்ற கன்னி பிரதேச அமர்வுக்குள் அவர் கலந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் வந்து தச்சு அவசர அவசரமாக சைன் அப் பண்ணிவிட்டு போனதாக அறிகின்றோம். ஆகவே இதனை கருத்தில் கொண்டு இதுக்கு பொறுப்பான போலீஸ் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக மேலதிகமாக நாங்கள் இவருக்கான நீதி நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்கள் நீதிமன்றத்துக்கு கூட நாங்கள் செல்வதற்கான முயற்சிகளை அதுக்கான ஏற்பாடு செய்து வருகின்றோம். ஆகவே ஊடகவியலாளன் யார் என்றாலும் அதுக்கான நீதி நியாயங்கள் பெற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பது நாங்கள் எங்கள் நீதிக்கான மையம் கண்டிப்பாக. அத்தோடு இது இது இதுக்கு பக்கபலமாக அவர் இருக்கின்ற எங்களது சிலோன் மீடியா போரம் இதுக்கு நாங்கள் வன்மையான கண்டனத்தை வெளியிட்டிருந்தாலும் இதுவரையில் அந்த கண்டனத்துக்கான எந்த விதமான ஆரோக்கியமான செயற்பாடுகளும் பாதுகாப்பு துறையிலிருந்து எங்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே இது ஒரு மனவேதனையான விஷயம். ஆகவே எதிர்காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து நாங்கள் மிக கடுமையாக இருந்து இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஊடகவியலாளர் என்பது நாட்டின் ஜனநாயகத்துக்கு தூண்கள் ஒன்று. ஆகவே இவ்வாறு கடமையில் இருக்கின்ற போது தாக்கப்படுவது என்பது எள்ளினாக ஆக முடியாது. இன்று முகநூலில் விமர்சி விமர்சிக்கின்ற சகோதரர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டின் எழுத்துக்கள் ஊடாக தங்களது குறைகளை ஆ குறைந்து இந்த பிரதேசங்களில் உள்ள குறைபாடுகளை கூட எட்டி எந்த விதமான தடை தங்கு தடையிலிருந்தும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஊடகப் பணியை. ஊடகப் பணி என்பது சேவையாகத்தான் அவர்கள் தொழில் அல்ல. ஆகவே அவர்கள் அந்த சேவையினை செய்கின்ற பொழுது இவ்வாறான அசௌகரியமான செயற்பாடுகள் இருக்கின்ற பொழுது அவர்கள் தனது கடமைகளுக்கு இடையூறாக இருக்கின்றனர். ஆகவே இவ்வாறான செயற்பாடுகளிலிருந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர வரும் வரையில் இதுக்கான நாங்கள் நீதி நியாயத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் செயற்படுவோம் என்பதோடு இவருக்கு வழங்கப்படுகின்ற அந்த நீ நிவாரணம் எதிர்காலத்தில் யாரும் ஊடக மீது கை வைக்கக்கூடாது என்ற அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்பதை இவ்விடத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.